வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது பாரதியாரின் சில பாடல் வரிகள். நான் உங்கள் அஜி. தம்முடைய எழுத்துக்கள் மூலமாக மக்களின் மனதில் பல வகையான உணர்வுகளை ஊட்டி இன்றும் நம் எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்று நாம் அவரின் வரங்கேட்டல் பகுதியிலிருந்து சில பாடல் வரிகளை பார்ப்போம்.
தேடிச் சோறு நிதந் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பம் மிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப்பருவ மெய்தி கொடுங்கூற்றுக் கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நின்னைச் சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய். என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னைப் புதிய உயிராக்கி எனக்கேதுங் கவலை அறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷங் கொண்டிருக்கச் செய்வாய்.
இவை பாரதியார் எமக்களித்த மிக அருமையான பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளை கேட்கும்போது மனதில் உற்சாகம் பிறக்கின்றது. பல வேடிக்கை மனிதனைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?